ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது டா டாக்டர் ஜாதக அமைப்பு. ஒரு doctor ஆகணும்னா ஒரு அஞ்சு கிரகம் வந்து சப்போர்ட் பண்ணணும். ஸோ அந்த அஞ்சு கிரகங்கள் என்ன, அப்புறம் ஒரு மூணு ஜாதகம் ஆய்வு பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து வெறும்னே வந்து நம்ம doctor அப்படின்றது விட இந்த doctor வந்து எதில் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருந்ததுன்னா அவங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த அஞ்சு கிரகங்கள் வந்து சூரியன் மூலிகைக்கும், செவ்வாய் ரத்தத்துக்கும், ராகு கேது மருந்துக்கும், சனி வந்து ஆயிலுக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த அஞ்சு கிரகம் தான் வந்து மெயினாக நம்ம வந்து doctor ஆகிறதுக்கு தகுதியான ஒரு ஜாதக அமைப்பாக அமையும். ஸோ இது கைனாகாலஜிஸ்ட், அப்புறம் வந்து இஎன்டி, அப்புறம் ஒரு ஜென்ரல் ஃபிசிஷியன், இவங்க மூணு பேருடைய ஜாதகத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஜாதகம் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ அந்த ஜாதகத்துக்கு பத்தாம் இது வந்து பார்த்திங்கன்னா பார்ட் டூவில் வந்து dentist, neuro, heart, scan, x-ray, eye, நிறைய doctor பற்றி நம்ம அடுத்த பார்ட் டூலேயும் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து ஒரு doctor ஆகணும்னா வந்து லக்னத்துலேருந்து பத்தாம் இடத்துல சூரியன் தொடர்பு கொள்ளணும். எந்த லக்னம் வேணாலும் இருக்கட்டும், அதை பத்தில் வந்து சூரியன், சனி, அப்புறம் வந்து ராகு, அப்புறம் கேது, அப்புறம் செவ்வாய், இந்த ஐந்து கிரகம் வந்து பத்தாம் இடத்தை தொடர்பு கொள்ளணும். ஸோ லக்னம் எந்த லக்னம் வேணால் இருக்கணும், ஆனால் பத்தாம் இடத்தை இந்த ஐந்து கிரகத்தில் ஏதாவது ஒரு ரெண்டு கிரகமாவது ஒரு கிரகமாவது தொடர்பு கொண்டு இருந்தாக்கா டாக்டருன்ற ஒரு இது விஷயம் எளிதில் கிடைக்கும். ஸோ அது மட்டும் பத்தாது, புதன் நல்லா இருக்கணும். புதன் ஆட்சியோ உச்சமாவோ இருந்ததுன்னா உங்களுக்கு படிப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனி திறமை இருக்கும் உங்களுக்கு படிப்பில். ஸோ அப்போ நீங்கள் எளிதில் நீங்கள் doctor படிப்பை முடிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ அதனால் புதனுடைய சப்போர்ட்டும் இந்த doctor அமைப்புக்கு வேணும். இப்போ நம்ம மகப்பேறு மருத்துவர்ன்ற கைனா காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம். ஒரு மகப்பேறு மருத்துவர் ஆகணும் அப்படின்னாக்கா அவங்களுக்கு லக்னத்தில் சூரியனும் செவ்வாயும் இருக்கு இருந்து இப்போ மீ இந்த ஜாதகருக்கு வந்து மீன லக்னத்தில் சூரியனும் செவ்வாயும் இருக்குது. ஸோ சூரியன் செவ்வாயை வந்து குரு ஐந்தாம் பார்வையாக பார்க்கலாம், ஏழாம் பார்வையாக பார்க்கலாம், ஒன்பதாம் பார்வையாக பார்க்கலாம். இந்த அந்த குருவுடைய பார்வை இந்த லக்னத்தில் வரும்போது அவங்க வந்து ஒரு மகப்பேறு மருத்துவராக அவங்கள ஸ்பெஷலிஸ்ட்டாக அவங்களால நல்ல ஒரு டாக்டராக அவங்களால ஷைன் ஆக முடியும். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா லக்னத்தில் சூரியன் செவ்வாய், செவ்வாய் வந்து ரத்தத்துக்கு காரகம், சர்ஜரிக்கும் செவ்வாய் தான் காரகம், சூரியன் வந்து மூலிகை. ஸோ அதனால் இந்த சூரியன் செவ்வாய் காம்பினேஷனில் லக்னத்தில் இருக்கிற சூரியன் செவ்வாயை குரு பார்வை ரொம்ப சிறப்பான doctor அமைப்பு. அடுத்து வந்து இஎன்டி doctor. இஎன்டி டாக்டர்னால் புதன் தான். காதுக்கு வந்து புதன், கம்யூனிகேஷன் புதன். ஸோ சூரியன் புதனும் ல புதன் வந்து இங்கே உச்சம் ஆட்சி. ஸோ லக்னத்தில் சூரியன் புதனை குரு பார்வை. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி அமைப்பு இஎன்டி டாக்டருக்கான ஸ்பெஷலிஸ்ட் ஆகிறதுக்கான எல்லா தகுதியும் அவங்களுக்கு கிடைக்கிது. ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்ததுன்னா அவங்களுக்கு எளிதில் doctor அப்புறம் இஎன்டி டாக்டராக வரத்துக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. புதன் காதுக்கு மெயினாக புதன் வந்து காது கம்யூனிகேஷன் இந்த விஷயத்துலாம் வந்து புதன் தொடர்பு ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் சூரியனோட புதன் சேர்ந்து குரு பார்வை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட்டாக ஆக முடியும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து general physician. So general physician வந்து பொது மருத்துவம். பொது மருத்துவம்னாலே சந்திரன் வந்து உச்சமாக இருக்கணும். ஸோ சந்திரன் உச்சமாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அந்த சந்திரன் உச்சமான சந்திரனை லக்னத்தில் இருக்கிற சந்திரனை குரு பார்வை பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஜென்ரல் இது இது ஒரு அமைப்பு தான் வந்து அவங்கள வந்து ஜென்ரல் ஃபிசிஷியனாக ஆக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லை. குருவோட பார்வை சந்திரனுக்கு கிடைக்கும்போது உச்சப்பெற்ற சந்திரனால இவங்களால் எளிதில் ஜென்ரல் ஃபிசிஷியனாக இவங்களால் நல்லா ஷைன் ஆக முடியும் அப்படின்றது ஒரு எக்ஸாம்பிளான டாக்டர் அமைப்பு ஜாதகத்தை தான் இப்போ நம்ம பார்த்தது. ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஜாதக அமைப்பை நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவுக்கு நிறைய சப்போர்ட் இருக்கும்போது சப்போர்ட் பண்ணிங்கன்னா அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நிறைய டாக்டர் அமைப்பான dentist, neuro, heart, scan, x-ray, eye இவங்களுடைய ஜாதகத்தை ஆய்வில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.